காலத்தில் ரோல் மாடல்ன்றது வேறு மாதிரி இருந்தது. ஐயா சொன்ன மாதிரி ரோல் மாடல்லாம் வேறு மாதிரி இருந்தது. மகாத்மா காந்தி அதெல்லாம் அந்த பழைய இது. இப்போ ரோல் மாடலே பில்கேட்ஸ் தான், அம்பானி தான். அந்த மாதிரி சீக்கிரமாக பணக்கார ஆகணும். இப்போ எனக்கு ஒரு ரோல் மாடல் உண்டு, மகேஷ்னு பேர். எங்கள் பெரியப்பா பையன், என்னோட ஒரு வயசில் பெரியவன். என் வாழ்க்கையில் பாதி உயிர் எடுத்தவன் அவன். நல்லா படித்தான் சார், நம்ம வெறும் 35 mark, class first, campus, engineering. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் எப்போ மகேஷை பாரு, மகேஷை பாரு, மகேஷை பாரு, அவனை மாதிரி வரணும், அவனை மாதிரி வரணும்னு. அந்த பையன் கேம்பஸ் இன்டர்வியூவில் இதுக்கு போயிட்டான் அமெரிக்காவுக்கு. லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பித்தான். நீ இருக்கியே, நீ இருக்கியே, மகேஷ் பார், லட்சக்கணக்கில். அதாவது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவன் தான் முன்னுக்கு வந்தவன்ற மாதிரி ஒரு விதிமுறை வந்துடுச்சு பெற்றோர்கிட்ட. எங்கள் அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ உயிரெடுத்தாங்க. நல்ல காலம் மகேஷனை காப்பாற்றினான். அவன் போய் செட்டில் ஆகி லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு ஒரு நீக்ரோ பொண்ணை கல்யாணம் பண்ணினான். தப்பிச்சேன். இப்போ நான் அடித்தேன். அம்மா நீ சொல்கிற மாதிரி எதுலேயுமே மகேஷ் ஈக்குவல் வரல, இது ஒன்று தான் பேலன்ஸு, நீ என்ன நினைக்கிறேன்னு கவனிந்துட்டாங்க. ஆக எதுவாக இருந்தாலும் மதிக்கத்தகாதவரையும் மதிக்க வைப்பது பணம் மட்டுமே. இது நான் சொல்ல, திருவள்ளுவர். சார் காரில் போகிறவன் டாக்ஸ் கட்டாமல் இருப்பான் சார், வருமான வரி கட்டாமல் இருப்பான், காரில் போவான். அவனுக்கு இருக்கிற மரியாதை வாங்குற எல்லா பொருளையும் ஜிஎஸ்டி கட்டிட்டு சைக்கிளில் போகிற நமக்கு கிடையாதுங்க. ஆக எதுவாக இருந்தாலும் மதிக்கத்தகாதவரையும் மதிக்க வைப்பது பணம் தான் சார். வள்ளுவர் இன்னும் ஒரு படி மேலே போகிறார். அவர் அந்த வள்ளுவருக்கு அந்த காலத்தில் பாஸ்போர்ட் பற்றி தெரியல, அதனால சொல்கிறாரு, பணம் இருக்கிறவனுக்கு உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம், பணம் என்பது அவனுக்கு கலங்கரை விளக்கம். வள்ளுவர் விஜய் மல்லையா பற்றி கேள்விப்பட்டிருக்கார். அதான் பாஸ்போர்ட்டு, பணம் இருந்தால் போதும் பாஸ்போர்ட்டு. எதுவாக இருந்தாலும், அட எவ்வளவு புகழ் வாய்ந்தவனாக இருந்தாலும் பணம் இல்லை என்றால் அவன் மனிதன் இல்லை. வின்ஸ்டன் சர்ச்சில் ரொம்ப தன்னை பற்றி ஒரு அபிப்பிராயம் உண்டு அவருக்கு எப்பவுமே. சர்ச்சிலுக்கு மிகச்சிறந்த பேச்சாளர், அறிவாளி, இரண்டாம் உலகப் போரை கையில் எடுத்து வெற்றிக்கு வித்திட்டவன். அவர் வந்து வானொலியில் பேசுறதுக்கு ஒரு முறை டாக்ஸியில் போயிருக்கார். போனாரா, போயிட்டு இறங்குறார். இறங்கும் போது அந்த டாக்ஸிக்காரங்கிட்ட சொன்னார், டிரைவர்கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உள்ளே போயிட்டு வெளில வரேன், என்னை திருப்பி கூட்டி போய் விட்டுருன்னு. அவன் சொன்னானா, இல்லை இல்லை, இன்னைக்கு சர்ச்சில் ரேடியோவில் பேசுகிறாரு, நான் அதை கேட்கணும், முடியாதுன்னு. சர்ச்சிலுக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு. அடடா, ஒரு டாக்ஸி டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் என்ன பண்ணார், சும்மா இல்லாமல் ஒரு $5 எக்ஸ்ட்ராவாக தரேன் அப்படின்னாரு. வெயிட் பண்ணுறேன் சார் அப்படின்னா. அப்போ சர்ச்சில் அவர் எப்போ வேணாலும் பேசுவார் சார். நான் அதுதான் டெய்லி பேசுகிறாரு, எப்போ வேணாலும் பேசுவார். ஆக மரியாதை என்பதோ பணம். சார், ஒரு காலத்தில் கோயில் எப்படி இருந்தது? சிறப்பு தரிசனம் எப்படி வந்தது? பணம். ஏன்? முதல்லலாம் ஒரு 40 வருஷம் முன்னாலெல்லாம் சிறப்பு தரிசனம்லாம் ஆலயத்தில் கிடையாது, எல்லாரும் கும்பலாக தான் போகணும். அதில் பணக்காரன் என்ன பண்ணாங்க, அந்த ஐயர் விபூதி கொடுக்க வரும்போது சாமி சாமின்னு ஒரு 10 ரூபா அப்படியே காமிச்சான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வாங்கோ அப்படின்னாரு. அப்புறம் யா வாங்கோ வாங்கோன்னுச்சு. கவர்மெண்ட் பார்த்தது, இவர் வாங்கோன்றதுக்கு நம்மளே வாங்கிக்கலான்னு சிறப்பு தரிசனம். ஆமாங்க.